Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ். PKL 12 தான். தெலுகு டைட்டன்ஸ் பற்றி பேசலாமா? எஸ், நிறைய இருக்குது விஷயம் பேசுறதுக்கு. டேட் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ சார் வரும்னு கேட்பீங்க, கேட்டீங்க நிறைய பேர். எனி மூமெண்ட் வந்துடும். ஏன்னா இது ஒரு வீடியோ போட்டிருக்கோம், தமிழ் தலைவாஸோட லட்சியம் என்ன என்ன, what is the target, what is their goal, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ. பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கொடுத்துருங்க. அதில் சொல்லியிருக்க டேட் அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றி எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு. அதுவும் இல்லாமல் எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, பாலா ஸ்பீக்ஸ்னு என்டர்டெயின்மெண்ட். அதில் மதுரை 40 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, மதுரைக்காரன்டா அப்படின்னு எல்லா படத்துலையும் கத்துவாங்க தெரியுமா? விஷால்லாம் நிறைய படத்தில் சொல்லுவார். ஸோ நிறைய பேசியிருக்கேன் மதுரை எப்படி இருந்தது 1990ஸ்லன்னு. அதே மாதிரி கோயம்புத்தூர் எப்படி இருந்தது, மெட்ராஸ் எப்படி இருந்தது, சென்னைக்கு முன்னாடி இருந்த மெட்ராஸ் 30 வருஷம் முன்னாடி. இந்த ஜெனரேஷன் பீப்புள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். அந்த சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நிறைய விஷயங்கள் அப்பப்போ அதில் வரும் என்னோடய வீலாக். ரைட், அண்ட் உங்களோட இன்னும் சப்போர்ட் டெஃபினட்டாக தேவை. ரைட், இதுக்குவா நீ இப்போ என்ன பேச போகிற? ஸ்டார்டிங் 7. இன்னிலேருந்து டெய்லி ஒரு ஸ்டார்டிங் 7. இன்னிலேருந்து பேச ஆரம்பித்தாலே 12 நாள் ஆக முடியும். ஆமாம், அத்தனை டீம் இருக்குது, 12 டீம். இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கோம், மன்பிரீத் சிங் எதுக்காக ஷாதுலுவை எடுக்கலைன்னு எஃப்எம்மில். அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும் அவங்களோட மைண்ட் செட் என்ன ஹரியானா ஸ்டீலர்ஸ்ன்னு. சரி, மெயின் விஷயத்துக்கே வந்துடும். Starting 7 Telugu Titans season 11, 11 season விளையாடிருக்காங்க. Trophy இல்லை, ஒரு ட்ராஃபிக்குள்ள ஆர்சிபி கூட ஜெயிச்சிச்சு ஒரு கப்பு. தெலுகு டைட்டன்ஸ் இன்னும் ஜெயிக்கவே இல்லை. PK11 நல்லா விளையாண்டாங்க, ஜஸ்ட் மிஸ்ஸு. 7th spot வந்தாங்க பிளே ஆஃபில், போக முடியல பிளே ஆஃபு. பவன் இன்ஜுரி ஒரு காரணம் சொல்லலாம். ஏன்னா pawansherawat 10, 15, 12 மேட்ச் விளையாடவே இல்லை. அதில் இப்போ 20 மெம்பர் ஸ்குவாட் எடுத்திருக்காங்க. இந்த இதுலேயும் சில டவுட்ஸ் இருக்குது சில பிளேயர்லாம். என்ன நம்ம போக போக பார்த்துருவோம். இவங்க எடுத்த பிளேயர் பார்த்தீங்கன்னா ரைடர் 8, அதில் சொல்லிக்கிற மாதிரி ஒரு 4 பேர் தான் இருக்காங்க. ஜெய் பகவான், அஷிஷ் நர்வால், பிரஃபுல் ஜவாரே, நிதின் ராவல். இப்போ இருக்கிற ஸ்குவாடில் சொல்கிறேன். அதே மாதிரி டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா 8 பேர் இருக்காங்க. நான் சொல்கிற மாதிரி 4 பேர், சுபம் ஷெண்டே, அமன் அந்தில், அங்கித் ஜாக்லான் அண்ட் அஜித் பவார், இவங்க தான் சொல்கிற மாதிரி இருக்காங்க. அண்ட் then all-round obviously 3 பேர் எடுத்தாங்க, விஜய் மலிக், பரத் ஹூடா அண்ட் சங்கர் கடாய். அதில் Vijay Malik and Bharat Hooda quality player, we all know that, right? இப்போ ஸ்டார்டிங் 7க்கு போவோம். என்ன பண்ணோம்? ரைடரை பற்றி ஃபஸ்ட்டு பேசலாமா? எஸ், ஃபஸ்ட்டு பேர் எழுதிருங்க, விஜய் மலிக். ரைட், அவர் தான் மெயின் ரைடர் விளையாட போகிறாரு. கேப்டன் அவர் தான். Lot of responsibilities, very good player. போன சீசனே 183 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச் விளையாடி. ஈவன் தோ pawansherawat வேறு இல்லை, இவர் தான் கேப்டனாக இருந்தார். ஸோ கேப்டன்சி பேர்டன் இல்லை இவருக்கு, கேப்டன்சி இவரை ட்ரபிள் பண்ணாது, ப்ரெஷர் கிடையாது, பாயிண்ட்டே ரிஃப்ளெக்ட் ஆகுது இல்லையா? So is a very good captain, very good player. எழுதிருங்க முதல்ல விஜய் மலிக். அப்புறம் Ashish Narwal, support role to Vijay Malik. போன சீசன் அப்படி தான் பண்ணார் அஷிஷ் நர்வால். 138 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச்சில். செகண்ட் ரைடராக அவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார். டெஃபினெட்லி அஷிஷ் நர்வால் அதில் ஏற்றுவேன். ஆனால் இன்னொருத்தர் வந்திருக்காரு இப்போ பரத் ஹூடா, அவர் தான் அநேகமாக செகண்ட் ரைடராக இருந்து அஷிஷ் நர்வால் தேர்டாக போட வாய்ப்பு இருக்குது.
பரத் ஹூடாக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் மன்னன் அப்படி கூட பேர் வைக்கலாம். அது என்னது புதுசாக ரீப்ளேஸ்மெண்ட் மன்னன் சொல்கிறேன். இந்த pawansherawat பெங்களூர் புல்ஸ் விட்டு போனப்போ இவர் தான் போனார் அங்கே. இவர் எடுத்தாங்க அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக. இப்போ தெலுங்கு டைட்டன்ஸ்லேருந்து போய் அமுச்சிட்டாங்க இவரை பவன் ஷெராவத்தை. பரத் ஹூடா தான் அவர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்திருக்காரு. ஸோ அதனால தான் அப்படி சொன்னேன். எப்படி லிங்க் பண்ணிட்டேன். பரத் ஹூடா 23 மேட்ச் விளாண்டார் போன சீசன். யூபி யோதாவுக்கு விளாண்டார். அங்கே பர்தீப் நர்வால் நவுத்தி விட்டு இவங்க எடுத்தாங்க. அது ரீப்ளேஸ் பண்ணனு இன்னொரு எக்ஸாம்பிள். பர்தீப் நர்வால் பதில் இவர் போனார் பரத் ஹூடா, யூபி யோதா 116 பாயிண்ட் எடுத்தார். இந்த 3 ரைடர் தான் I am saying: Ashish Narwal, Bharat Hooda and Vijay Malik. Right, cover position ரொம்ப முக்கியம். கார்னருக்கு சப்போர்ட் பண்ணுறது கவர் தான். ஒன்று வந்து அஜித் பவார் டெஃபினெட்லி போன சீசன் இங்கே தான் விளையாண்டார். 34 பாயிண்ட் 22 மேட்சில் லெஃப்ட் கவர். ரைட் கவர் வந்து சாகர் சேத்பால். யார் இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன்னு நினைப்பீங்க. இவர் பிரதர் தான் ராகுல் சேத்பால். ஹரியானா ஸ்டீலர்ஸ் கப்பு ஜெயிச்சாங்களா அவர். ரெண்டு பேருக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. அவர் ரொம்ப காம் அண்ட் குவாய்ட்டாக இருப்பார் ராகுல் சேத்பால், அமைதியாக தான் வேலையை. இவர் அப்படி இல்லை, குதி குதின்னு குதினே இருப்பார் விராட் கோலி மாதிரி. ஸோ அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும் அந்த சாகர் சேத்பால். போன சீசன் 41 பாயிண்ட் எடுத்தார் ரைட்டு கவர் 22 மேட்ச்சில். நம்ம கவர் இருந்தாங்களே அவர்கள. ரெண்டு பேர் ஆயிடுச்சா? எல்லாத்துக்குமே பேக்கப்பும் இருக்குது. பேக்கப்புக்கு நான் வரேன். நிறைய அட்வான்ஸ் டேக்கிள் வர பண்ணுவார் சாகர். அபிஷேக்கிட்ட கற்றுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தணும் இந்த சாகர் சேத்பால். ரைட், அப்புறம் கார்னருக்கு வந்துடும். Main corner defender obviously Shubham Shinde. Right கார்னராக போட்டுருங்க சுபம் ஷிண்டே. இவ்வளோக்கு போன சீசன் பாட்னா பைரேட்ஸுக்கு விளையாண்டாரு. 58 பாயிண்ட் 22 மேட்சில் ஃபைனல் போனாங்க. என்ன பண்ணாங்களோ இல்லையோ தெரியல. கோச்சை நவுத்திட்டாங்க. சுபம் ஷிண்டே பர்ஃபார்ம் பண்ண எல்லாம் தேவாங்க எல்லாரையும் நவுத்தி விட்டாங்க Patna Pirates. They may have their own reason. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டு பேர் இருக்காங்க, யாருன்னு தெரில. நீங்கள் சொல்லுங்கள் யார் இருந்தால் பெஸ்ட்டுன்னு. ஒன்று வந்து அங்கித் ஜாக்லான் அண்ட் லெஃப்ட், our left corner. Ankit Jaglan வந்து போன சீசன் 45 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச். இதே டீம் தான் விளையாண்டாரு. இன்னொருத்தர் வந்து அமன் அன்டில், அவர் புனேரி பல்தன் விளையாண்டார் போன சீசன் லெஃப்ட் கார்னராக 53 பாயிண்ட் எடுத்தார் 16 மேட்ச்சில். ஸோ அங்கித் ஜாக்லானா அமன் அன்டிலா I am confuse. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்ஸ்டிடியூட் என்ன சொல்லு நீங்கள்? 5 பிளேயர் யார்? ஜெய் பகவான், பிரஃபுல் ஜவாரே, அமன் அன்டில், சங்கர் கடாய் அண்ட் நிதின் ராவல். இந்த 5 பேர் தான் எனக்கு சப்ஸ்டிடியூட் தெரியுறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எவ்வளோ தூரம் போவாங்க இவங்க? pawansherawat இல்லாதது நல்லதா? அவர் லைபிலிட்டியாக இருந்தாரா இல்லை அசட்டாக இருந்தாரா? நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா pawansherawat இருக்கும்போது ஒவ்வொன்றும் அவர் கேட்க வேண்டியதாகிடும். விஜய் மலிக் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு. ஆஷு மலிக் அதே பிரச்சனை தான் வித் நவீன் எக்ஸ்பிரஸ். வெளில தெரியாது உங்களுக்கு. இல்லைன்னா எதுக்கு நவீன் எக்ஸ்பிரஸ் டபுங் போயிட்டாரு, பவன் இங்கேருந்து போயிட்டாரு. கிருஷ்ணகுமார் கூட ரொம்ப ஹியூமரஸாக பேசக்கூடியவர். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே ஆகட்டும் ப்ராக்டிஸ் செஷன்லேயே ஆகட்டும் he will do his level best. And பாவம் pawansherawat தான் ஆப்ஷனுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார். கேட்டாங்க உன்னை யார் எடுப்பான்னா, லக்தா முஜே எஃபிஎம் கரேகி தெலுங்கு டைட்டன்ஸ்னாரு. எஃபிஎம்ல என்ன எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் தெலுங்கு டைட்டன்ஸு. எடுக்கல. நமக்கு வந்துட்டார்ல தமிழ் தலைவாசுக்கு. நான் அவர் he also has a point to prove. Right, எவ்வளோ தூரம் போவாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் லாஸ்ட்டு 4 சீசனில் போன சீசன் தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். அதுக்கு முன்னாடி எல்லாமே லாஸ்ட்டு தான், கடைசியில் நின்றுட்டு இருந்தாங்க நானும் இருக்கேன்னு. ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். Give your valuable comment. பொறுமை பார்த்ததுக்கு முன்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Thank you so much.